பத்து முறை தேர்தலுடைய பரப்புரைக்கு Modi வந்தார். ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் பத்தாண்டுகளாக Modi அரசு தமிழ்நாட்டிற்கு எதையும் செய்யவில்லை, தமிழ்நாட்டை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார் என்ற அடிப்படையில் மக்கள் ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அதுதான் Modi அவருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இல்லை, ஒரு இடங்களில் கூட அவர் வெற்றி பெற முடியாது, நாற்பது இடங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் என்றால், இங்கே மூன்றாண்டுகளாக நடந்திருக்கின்ற ஒரு நல்லாட்சி, தலைவர் ராகுல் காந்தியுடைய வருகை, இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய பரப்புரை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு ஆற்றி வருகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆட்சி. இதற்கு ஒரு நற்சான்றிதழ் வழங்கும் விதத்தில் தான் பாஜகவை புறக்கணித்து இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைத்தார்கள். இந்த கோபத்தை தாழாமல் கோபம் கொந்தளித்து நரேந்திர Modi அவர்கள் நிதித்துறை அமைச்சரிடம் தமிழ்நாட்டை புறக்கணியுங்கள், நிதி ஒதுக்காதீர்கள் என்ற கட்டளையின் ஏற்பாட்டில் தமிழ்நாட்டை முழுவதுமாக புறக்கணித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் Modi அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னோட்டமாக நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முன்னெடுப்பு தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் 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 உஷார்படுத்தியிருக்கிறது. எந்த காலத்திலும் Modi யும் Modi யிடம் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பில்லை என்று இருபத்தி ஆறிலும் தீர்மானிக்கப் போகிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை. இந்த தேசத்திற்கான நிதிநிலை அறிக்கை முப்பத்தி மூன்று லட்சம் கோடி வருவாய், நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி செலவினங்கள். முப்பத்தி மூணு லட்சம் கோடியில முப்பத்தி மூணு லட்சம் கோடியில நீங்கள் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடியை செலவினங்களாக ஆக்கியிருக்கிறீர்கள். ஏற்கனவே பத்தாண்டுகள் ஆட்சியில நூத்தி ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீர்கள். இந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியதில் நூத்தி ஐம்பத்தி லட்சம் நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் யாருக்காக வாங்கப்பட்டது, எதற்காக வாங்கப்பட்டது? இது எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், இந்திய மக்களுக்கும் தெரியும். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி மக்களுக்கு நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே அயோத்தியில நீங்கள் என்ன ராமர் கோவில் கட்டினாலும் அங்கே உங்களை படுதோல்வி அடைய செய்வோம். பாசிச ஆட்சிகளுக்கும் பிரிவினதை ஆட்சிகளுக்கும் மத துவேஷங்களை செய்கின்ற கட்சிகளுக்கும் இங்கே இடமில்லை என்று அயோத்தி ராமரை அயோத்தியில தீர்ப்பளித்து இந்தியா கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்.
இதுதான் ஒரு முன்னுதாரணம். நான் கேட்கிறேன், வருவாய் குறைவு, செலவினங்கள் அதிகம். ஏற்கனவே பத்தாண்டுகளாக நூத்தி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடியை கடன் பெற்று அதானி அம்பானிகளுடைய கடனை அடைத்திருக்கிறீர்கள், கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள், வரியை தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த தேசத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் எந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பாஜக எண்ணி பார்த்ததா? பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுப்பு செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு நடந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல Modi ஆட்சியில ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கவில்லை? என்ன காரணம்? சமூக நீதிக்கு எதிரான கட்சி பாஜக. ஆகவே இந்த சமூக நீதி வெற்றி பெறக்கூடாது. சமூக நீதியில் ஒருபோதும் உடன்பாடு இல்லாத பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் இதை எடுப்பதற்கு மறுக்கிறது. இதனால் என்ன தீமை இந்திய தேச மக்களுக்கு? இந்த இந்திய தேசத்தில் பன்னிரண்டு கோடி மக்கள் வறுமை கோட்டின் கீழ் உள்ளார்கள். ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாததால் இந்த பன்னிரண்டு கோடி மக்களும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தானியங்களை பெற முடியவில்லை. இதுதான் Modi யுடைய ஏழை எளிய மக்களுக்கு எதிரான ஆட்சி என்பது. இதே ஒரே ஒரு முன்னுதாரணம். ஆனால் தமிழ்நாட்டில் சமூக நீதியை பேசும் கட்சிகள், சமூக நீதிக்காக ஏற்படுத்திய கட்சிகள், இடஒதுக்கீடு வேண்டும், சமூக நீதி வேண்டும் என்று கூக்குரல் எழுக்கும் கட்சிகள் எல்லாம் அடங்கி ஒடுங்கி போய் பாஜக பின்புறமாக ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய தீர்ப்பை அளிக்கப் போகிறார்கள். அந்த தீர்ப்பு தான் மீண்டும் இந்தியா கூட்டணி எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை Modi கொடுத்திருக்கிறார். என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் தமிழ்நாட்டை Modi புறக்கணிக்கிறார்? ஏன் தமிழ்நாட்டை பாஜக புறக்கணிக்கிறது? சித்தாந்த ரீதியாக தமிழர்களை பாஜக ஏன் எதிர்க்கிறது? நிறைய காரணங்கள் உண்டு. தமிழர்கள் அறிவாளிகள், தமிழர்கள் பண்பாட்டு கலாச்சாரம் இலக்கிய இலக்கணங்களை உள்வாங்கியவர்கள். தமிழ்நாடு என்பது இந்தியாவிற்கு மட்டும் மூத்த குடி மூத்த மொழி அல்ல, உலகத்திற்கே மூத்த மொழி மூத்த குடி தமிழ்நாட்டு மக்கள் என்பதை அறிந்திருக்கிறார்கள். இந்த பொறாமையின் வெளிப்பாடு, இந்த அச்சத்தின் வெளிப்பாடு தமிழ்நாட்டை புறக்கணிக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை நடுவீதியில் நிறுத்த வேண்டும் என்று Modi கணக்கு போடுகிறார். Modi அவர்களை, நீங்கள் என்ன கணக்கு போட்டாலும் இந்திய அளவில் தமிழ்நாட்டை காப்பதற்கு எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும், தமிழ்நாட்டு அளவில் எங்களுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் தமிழ்நாட்டு மக்களை சீர்தூக்கி பார்ப்பார்களே தவிர உங்கள் நிதி கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டு மக்களை வீதியில விட மாட்டார்கள். இதில் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஏற்கனவே இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயிலுக்கு நிதி ஒதுக்குகிறேன் என்று அறிவிப்பு செய்தார்கள். நிதிநிலை அறிக்கையில வாசித்தார்கள். ஆனால் இரண்டாம் கட்ட ரயில்வே மெட்ரோ ரயிலுக்கு நிதி ஒதுக்கவில்லை. எதற்காக ஒதுக்கவில்லை? ஏன் ஒதுக்கவில்லை? மும்பைக்கு ஒதுக்குகிறீர்கள், டெல்லிக்கு ஒதுக்குகிறீர்கள், எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குகிறீர்களா? தமிழ்நாட்டை ஏன் புறக்கணித்தீர்கள் என்றால், நான் முன்பு சொன்ன தமிழர்களை பார்த்தால் அச்சம், பொறாமை. ஆகையால் தமிழ்நாட்டை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். பனிரெண்டாயிரம் கோடி தேவை. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், நீங்கள் கொடுக்கவில்லை என்றாலும் தமிழ்நாட்டுக்கான மேம்பாடும் தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சியும் தமிழ்நாட்டு மக்களுடைய அபிவிருத்தியும் யாரால் தடுக்க முடியாது. இந்த வளர்ச்சியை நான் ஏற்படுத்துவேன் என்று தமிழ்நாட்டு நிதியில் இருந்து கடந்த நிதியில பன்னிரெண்டாயிரம் கோடியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்கிறார் மெட்ரோ ரயிலுக்காக. அறிவிப்பார்கள், வாசிப்பார்கள், நாடாளுமன்றத்திலே சொல்லுவார்கள், அவை குறிப்பிலே இருக்கும். ஆனால் ஒதுக்குவதற்கு மறுப்பார்கள். இதற்கெல்லாம் பாஜகவுடைய தலைவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? நான் கேட்கிறேன், நூறாண்டுகள் கண்டிராத பெருமழை சென்னையிலே ஏற்பட்டது. நூத்தி ஐம்பது ஆண்டுகள் கண்டிராத காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடியிலே ஏற்பட்டது. நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தோம். வந்தார் நிர்மலா சீதாராமன், பார்த்தார், மிகப்பெரிய இழப்பு என்று வருத்தப்பட்டார். டெல்லிக்கு சென்றார். போகும் வழியில ஒரு கோவிலுக்கு செல்லுகிறார். அந்த ஆலயத்தில் ஆலய பிரவேசம் செய்துவிட்டு அங்கே கேட்கிறார் மக்களிடம், நீங்கள் காசையெல்லாம் அர்ச்சகர்களிடம் கொடுங்கள், உண்டியல்ல போடாதீர்கள். உண்டியலிலே போட்டால் பொது சொத்து, அர்ச்சகரிடம் கொடுத்தால் அவருடைய தனி சொத்து, நீங்கள் அவரிடம் கொடுங்கள் என்றால். நான் பார்த்து கேட்கிறேன் நிர்மலா சீதாராமன் அவர்களை, தமிழ்நாட்டு மக்களும் அது போன்று நாங்கள் வரியை அரசுக்கு கட்ட மாட்டோம், நேரடியாக மக்களுக்கு தருகிறோம் என்றால் உங்களால் ஒத்துக்கொள்ள முடியுமா? இது என்ன நீதி? இது என்ன நியாயம்? நீங்கள் சொன்னீர்களா இல்லையா? சொன்னது எல்லாம் தொலைக்காட்சியிலே இருக்கிறது, பத்திரிகையில வந்திருக்கிறது. இதுதான் பாசிசம், இதுதான் பாஜகவின் பாசிசம். இந்த உண்மையெல்லாம் எடுத்து சொன்னால் எங்கள் தலைவர்களை பழிவாங்குவீர்கள், மிரட்டுவீர்கள், உருட்டுவீர்கள். இதற்கு யாரும் அடிபணிய மாட்டோம். தமிழ்நாட்டு நலனுக்காகவும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் எடுக்கின்ற ஒவ்வொரு முன்னெடுப்புக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணை இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமில்லை, முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு, பேரிடர் இழப்பு நாங்களா சொன்னோம்? நீங்க அங்கிருந்து ஒன்றிய அளவில் ஒரு குழு அமைச்சிங்க. அந்த ஒன்றிய குழு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்தார்கள், ஆய்வு செய்தார்கள். மிகப்பெரிய இழப்பு. சென்னையிலே நூறு ஆண்டுகள் காணாத பெருமழை, நூத்தி ஐம்பது ஆண்டுகள் காணாத காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடியில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி இழப்பு என்று நாங்கள் அறிக்கை கொடுத்தோம். உங்களுடைய அதிகாரிகளும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் நிதி ஒதுக்கவில்லை? என்ன காரணம்?
சென்னை மெட்ரோவுக்கு ஒதுக்கவில்லை. ரைட், உங்களுடைய பாசிசம், தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்ப்பு நிலை. ஆனால் மக்கள் எல்லாம் அவதியில் இருக்கிறார்களே. வீடுகள், சுகம், துக்கம் எல்லாத்திலுமே நீங்கள் நான் பங்கெடுப்பேன் என்று பரப்புரையில சொன்னீர்களே, ஏன் இந்த துக்கத்தில பங்கெடுக்கவில்லை? பத்து முறை நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தீர்களே, ஏன் திரும்பி இப்பொழுது வரவில்லை? முப்பத்தி ஏழாயிரம் கோடி தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்த அமித்ஷா ஏன் கொடுக்கவில்லை? ஆனால் நீங்கள் கொடுத்தது வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கூட பேரிடர் இழப்பு நிதி, வருட வருடம் அது ரொட்டைன் ஃபண்ட் என்று சொல்லுவார்கள், தொடர்ந்து கொடுப்பது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில பீகாருக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடியை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களே. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு பத்திரிகையிலே செய்திகள் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். பீகாருக்கு வெள்ள நிவாரண பேரிடர் தடுப்பு நிதி பதினோராயிரத்தி ஐநூறு கோடி. பதினோராயிரத்தி ஐநூறு கோடி கேட்காமலே கொடுக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ளம், காற்றாற்று மழை. ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடியை தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டதை கொடுக்கவில்லை? இதுதான பாசிசம், இதுதான தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்பு நிலை. இந்த நிலைப்பாட்டை ஏன் எடுக்கிறீர்கள்? இந்த நிதிநிலை அறிக்கை இந்தியாவிற்கானதா, பீகாருக்கும் ஆந்திராக்குமான நிதிநிலை அறிக்கையா? இதை தான் இந்திய மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள். எதற்காக பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் வாரி வாரி வழங்குகிறீர்கள்? என்ன காரணம்? இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் பீகாருக்கு சிறப்பு நிதி, இருபதாயிரம் கோடி ரூபாய் ஆந்திராவிற்கு சிறப்பு நிதி. அப்பொழுது தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்க மாட்டீர்கள், சிறப்பு நிதியும் அளிக்க மாட்டீர்கள், இழப்பு ஏற்பட்டால் வெள்ள நிவாரணம் தர மாட்டீர்கள் என்றால் தமிழ்நாட்டை நீங்கள் எந்த அளவில் வைத்திருக்கிறீர்கள்? எதற்காக தமிழ்நாட்டை புறக்கணி புறக்கணிக்கிறீர்கள்? இதற்கென்ன அர்த்தம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே Modi அவர்களே, ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த தேசம் என்பது எல்லோருக்குமான தேசம். மாநிலங்கள் எல்லா மாநிலங்களும் அடக்கியது தான் ஒரு ஒன்றியம் இந்தியா. ஆனால் இப்படி மாநில மாநிலங்களுக்கு நீங்க பிரித்தாளுவதற்கு என்ன காரணம் என்பதை நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை புறக்கணித்ததை போல உத்தரப்பிரதேசத்தை புறக்கணித்திருக்கிறார். என்ன காரணம்? உத்தரப்பிரதேசத்தை புறக்கணிப்பது இரண்டு காரணம். ஒன்று, மக்கள் எல்லாம் இந்தியா கூட்டணி பின்பாக வர, வர தொடங்கிவிட்டார்கள். எல்லா மக்களும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எதிர்பாராத மக்கள் திருப்பு முனை அங்கு ஏற்பட்டு இருக்கிறது. அதுதான் அயோத்தி முதல் ஆந்திரா வரை, இந்த மக உத்தரப்பிரதேசம் வரை வெற்றி. ஒரு பாரத பிரதமர் பத்து ஆண்டுகளாக பிரதமராக இருந்தவர், ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் முதலமைச்சராக இருந்தவர், குஜராத்தில இரண்டு சுற்று மூன்று சுற்றில பின்னுக்கு தள்ளப்படுகிறார் என்றால் வாரணாசியில பிரதமர் மீது அந்த மக்கள் என்ன மதிப்பீடு வைத்திருக்கிறார்கள்? எதற்காக யூபியை புறக்கணித்தீர்கள்? ஒன்று, இந்தியா கூட்டணி பக்கம் மக்கள் திரும்பிவிட்டார்கள். இன்னொன்று, யோகிக்கும் உங்களுக்கும் நடக்கும் பனிப்போர், யோகியையும் புறக்கணிக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் நினைத்தால் யாரென்றும் பார்க்க மாட்டீர்கள், அவர்களை வீழ்த்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், பாஜக அரசே, Modi அரசே, தமிழ்நாடு மாநிலமும் இந்தியாவில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்தியாவில் ஒன்றுபட்டு இருக்கின்ற இந்த பிரதேசம்தான் இந்த ஒன்றியத்தில் இருக்கின்ற தமிழ்நாடு. தமிழ்நாடு இந்திய தேசத்தில் இருக்கிறது. எதற்காக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை நீங்கள் கொடுக்கவில்லை? பத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி பீகார் ஜிஎஸ்டி ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறது. ஆனால் தமிழ்நாடு இருபதாயிரம் கோடி ரூபாயை ஜிஎஸ்டி செலுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பெரியதா, இருபதாயிரம் கோடி பெரியதா? பத்து விழுக்காடு கூட பீகார் அரசு ஜிஎஸ்டி செலுத்தவில்லை. நம்முடைய பங்களிப்பு தோராயமாக இருபதாயிரம் கோடி. இருபதாயிரம் கோடி கொடுக்கின்ற தமிழ்நாட்டு புறக்கணிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கொடுக்கின்ற பீகாருக்கு சிவப்பு கம்பளம் விரித்து பேக்கேஜை கொடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டு பணத்தை எடுத்து அனைத்து ஒன்றியங்களுக்கும் மாநிலங்களுக்கும் கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கேள்வி. ஆனால் நீங்கள் என்ன புறக்கணித்தாலும், தமிழ்நாட்டை வஞ்சித்தாலும், பாசிச சக்திகளால் நீங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மீண்டும் சொல்லுகிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்ட தொகையை விடுவீங்கள். அவர் கேட்ட தமிழ்நாட்டு உரிமைக்கான பணத்தை உடனே நீங்கள் கொடுங்கள் என்று உங்களை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த தேசத்தில் தமிழ்நாடு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது. அது கார்கில் போராகட்டும், தேசத்திற்கு பங்களாதேஷில் வந்த துயரங்களாகட்டும், எப்போது இந்தியாவிற்கு பிரச்சனை வந்தாலும் நெருக்கடி ஏற்பட்டாலும் முதல் மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே Modi அவர்களே, ஒன்றிய அரசு எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்ட நிதியை உடனே நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் இன்னும் நாடு தழுவிய போராட்டத்தை தமிழ்நாடு மக்கள் சாலைகளிலே வீதிகளிலே இறங்கி உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக போராடுகின்ற நிலையை ஏற்படுத்தாதீர்கள். இதுவரை நீங்கள் தமிழ்நாட்டை வஞ்சிப்பதற்கும் தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கும் கடுமையான காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Modi அரசே, தெரிந்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டை புறக்கணா புறக்கணிக்காதீர்கள், தமிழக மக்களை வஞ்சிக்காதீர்கள். நீங்கள் உங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் கடந்த தீர்ப்பு எப்படி வந்ததோ அதை விட மோசமான ஜனநாயக தீர்ப்பு அடுத்த தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.